ஃபஇதா கீல லக, இன்னும் உன்னிடம் இப்படி கேட்கப்பட்டால், பிம அரஃப்த ரப்பக், உன்னுடைய இரட்சகனை ரப்பை நீ எப்படி அறிந்து கொண்டாய் என்று உன்னிடம் கேட்கப்பட்டால், ஃபகுல், இதற்கு நீ இப்படி பதில் சொல், பி ஆயாத்திஹி வ மஹ்லுகாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகளை கொண்டு, அவனுடைய படைப்புகளை கொண்டு. அல்லாஹ் படைச்சிருக்கிறது எல்லாமே அவனுடைய அத்தாட்சிகள் தான், ஆதாரங்களை கொண்டு. ஒமின் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகள், அதாவது ஆயாத்னா அத்தாட்சிகள், அல்லைலு வன்னஹாரு, இரவு பகல், வஷம்சு சூரியன், வல் கமரு சந்திரன், வமின் மஹ்லுகாத்திஹி அஸ்ஸமாவாத்து ஸப்உ வல் அர்தூன ஸப்உ வமின் ஃபீஹின்ன வமா பைனஹுமா. அவருடைய படைப்புகள்னு சொன்னா வானங்கள், 7 வானங்களும் அடங்கும், இன்னும் 7 பூமிகளும் அடங்கும், இன்னும் அந்த 7 வானங்களுக்கும் பூமிகளுக்கும் இடையே உள்ளதும் அடங்கும், இன்னும் மற்ற அனைத்தும் அந்த 7 வானங்களில் இருப்பவையும் அடங்கும், அந்த 7 பூமிகளில் இருப்பவையும் அடங்கும் என்று நீ பதில் சொல். ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா மிக அழகா சொல்றாங்க. முதல்ல உன் இறைவன் யாருங்கிற கேள்விக்கு இப்படி பதில் சொல்லு, ரப்பி அல்லாஹ், அவன் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் சொல்லு. அதற்கு விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ சரி எப்படி நீ அறிந்த அப்படின்னு கேட்கப்பட்டா அதற்கு இப்படி பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. இப்போ அதை சொல்லிட்டு முதலாவது விஷயம் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா இதற்கு விளக்கம் சொல்லும்போது, அல் ஆயாத், அல்லாஹ்வின் சான்றுகள், அத்தாட்சிகள் அப்படின்னா என்ன? உலகியல் சான்று, மார்க்க ரீதியான சான்று அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது அவங்கிறாங்க. ஆயாத் அத்தாட்சிகள் சான்றுகள்னு சொன்னா ப்ரூஃப்ஸ், எவிடன்சஸ். அதாவது எவிடன்சஸ்ங்கிறது உலகியல் சான்று, மார்க்க ரீதியான சான்று, ரெண்டு விதமாக இருக்குது. முதலாவது உலகியல் சான்றுங்க உலக ரீதியான சான்று, கவுனியான்னு சொல்லப்படுது. இந்த வார்த்தையை ஞாபகத்தில் வைங்க. உலகியல் சான்ற கவுனியா என்று சொல்லப்படும். அதாவது அவனுடைய படைப்புகள்லாம் அதில் அடங்கும். உலக ரீதியான அத்தாட்சின்னு என்ன? அல்லாஹ்வுடைய படைப்புகளை வச்சு தான் சொல்ல முடியும் இல்லையா? அப்போ இது கவுனியா. கவுனியாங்கிறது நியதி, உலகியல் நியதி, உலக ரீதியான விஷயங்களை தான் கவுனியான்னு சொல்லப்படும். இதுல அல்லாஹ்வுடைய படைப்புகள் அனைத்துமே இதற்கு சான்று. ஆகவேதான் இரவு, பகல், சூரியன், சந்திரன் இப்படின்னு ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா சொல்றாங்க. ரெண்டாவது ஷர்இய்யா, மார்க்க ரீதியான சான்று அப்படின்னா என்ன வரும்? அல்லாஹ் தனது தூதருக்கு இறக்கிய வஹி எனும் இறை செய்தி, அதான் மார்க்க ரீதியான தூதருக்கு இறக்கிய வஹிங்கிறது என்ன? அல் கிதாப், அஸ் சுன்னா. நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கியது அல் குர்ஆன். இதற்கு முன்னாடி பல தூதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா மார்க்க ரீதியான சான்றுகளை இறக்கியிருக்கிறான். அவங்களுக்கு வேதங்களை இறக்கினான். அதில் அறியப்பட்ட வேதங்கள் தௌராத், இன்ஜீல், ஜபூர், இப்படி நம்ம அறிஞ்சிருக்கிறோம். பெயர் அறியாத வேதங்களும் அல்லாஹ் இறக்கியிருக்கான், நமக்கு தெரியல, ஆனால் அல்லாஹ் தஆலா இறக்கியிருக்கிறான், நம்பிக்கை கொள்கிறோம். அப்போ இதெல்லாம் வஹியின் மூலமாக அல்லாஹ் இறக்கிய வேதங்களும் அந்த வேதத்திற்கு விளக்கமாக அந்த நபிமார்களுக்கு இறக்கிய அறிவு, அதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வஹி தானே, அந்த வேதத்தை எப்படி விளங்கணும் அப்படின்ட்டு. அப்போ நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனையும் அஸ்-சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கத்தையும் நாம் அறிந்திருக்கிறோம். இது வஹியின் மூலமாக அல்லாஹ் இறக்கி இருக்கிறது. இதுவும் அல்லாஹ்வை அறிவதற்கான சான்று. அப்ப அல்லாஹ்வை அறிவதற்கான அத்தாட்சிகள் இருக்குதுல்ல, அல் ஆயாத். அந்த அல் ஆயாத்துங்கிறதுல முதலாவது கவுனிய ஆதாரங்கள்னா உலக ரீதியான அல்லாஹ்வின் படைப்புகள் எல்லாமே ஆதாரம். ரெண்டாவது ஷர்இய்யாங்கிற மார்க்க ரீதியான ஆதாரங்கள்னா அல்லாஹ்வுடைய வஹியின் மூலமாக நாம் அறிந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள். அல்லாஹ்வை உலகியல் சான்றான பிரம்மாண்டமான படைப்பினங்கள், அவற்றின் புதுமையான அமைப்பு. அல்லாஹ்வுடைய படைப்புகளை ஆராய்ச்சி பண்ணா எல்லா என்னது அறிவியல் விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட் சொல்றாங்களே இல்லையா, அறிவியலாளர்கள், அவங்க ஒவ்வொரு படைப்பிலையும் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் இருக்கிற அற்புதங்களை, புதுமைகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தாட்சிகள். அல்லாஹ் படைச்சிருக்கிறான். சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ பரிசுத்தமான, எந்த குறையே இல்லாமல் படைச்சிருக்கிறானே. அப்படி அந்த படைப்பில் இருக்கிற அற்புதங்களை நம்ம பார்க்குறோம். அவற்றின் புதுமையான அமைப்பு, நுட்பம் எல்லாமே அதில் இருக்குது. ஆகியவற்றின் மூலம் அறியலாம். அப்போ அல்லாஹ்வுடைய இந்த அத்தாட்சிகள் மூலமாக நாம் இதை தெரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த படைப்புகளில் இதை பார்க்குறோம். இப்படித்தான் மார்க்க ரீதியான சான்றுகளிலும் சில விஷயங்கள் நம்ம அறிகிறோம். அப்போ அது ஷர்இயா ஆதாரங்கள், அவற்றில் உள்ள நீதி, அல்லாஹ் தஆலா வஹி இறக்கியிருக்கணும், அதில் உள்ள நீதியை பார்க்கிறோம், நேர்மையை பார்க்கிறோம், மக்களுக்கு இருக்கிற மஸ்லஹா, அதாவது நலன்கள், நன்மைகள். அப்போ அல்லாஹ்வுடைய தீனுடைய சட்டங்கள் எல்லாத்திலையும் நன்மை, மக்களுக்கு நன்மை மட்டும்தான் இருக்குது, நீதி இருக்குது. மனித அறிவுல ஒரு மனிதன் தன்னுடைய சுய அறிவுல உருவாக்கக்கூடிய மனித சட்டங்கள், இன்னைக்கு ஆட்சிகள் இருக்குது இல்லையா, மனிதர்களா ஒரு சட்டத்தை போடுற, அதுல இருக்கிற அநீதிகள், குறைபாடுகள், அநியாயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனா அல்லாஹ்வுடைய சட்டத்துல வஹீயின் மூலமாக நாம் பார்க்கிற சட்டங்கள்ல இருக்கிற அல்லாஹ் தான் இதை இறக்கி இருக்கிறான்ங்கிற அத்தாட்சி என்ன பார்க்கிறோம்? அதுல இருக்கிற நீதியை பார்க்கிறோம், நேர்மையை பார்க்கிறோம், மக்களுக்கு நன்மையை பார்க்கிறோம், ஆரோக்கியத்தை பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்ப இது எல்லாமே அல்லாஹ்வை அறிவதற்கு அத்தாட்சிகள், ஆதாரங்கள்ல வரும்.
இது எல்லாமே ஆயாத்துங்கிற வகையில் வரும். அப்போ ஆயாத்துக்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று கவுனியா ஆதாரங்கள், ஓகே, அத்தாட்சிகள். அது உலகியல் ரீதியான அல்லாஹ்வுடைய படைப்புகள் இருக்கிற அற்புதங்களை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன் மூலமாக அல்லாஹ்வை அறிகிறோம், அல்லாஹ் தான் படைச்சிருக்காங்க இருக்கு, ஆதாரமாயிருது. ரெண்டாவது வஹியின் மூலமாக, கிதாபு சுன்னா மூலமாக, வேதத்தின் மூலமாக, தூதரின் வாழ்க்கை வார்த்தைகள் மூலமாக நாம் அறியக்கூடிய ஆதாரங்கள். அதில் இருக்கக்கூடிய நீதி, வலுவான அத்தாட்சிகளை அல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மைகள், இதையெல்லாம் பார்க்கும்போதும் இதெல்லாம் ஆதாரம். ஒவ்வொரு பொருளிலும் அவனுக்குண்டு அவன் ஒருவனே என்பதற்கான சான்று. அது ஒரு பிரபலமான கவிதை வரியுடைய கருத்து இது. அதாவது அல்லாஹ்வுடைய படைப்புகள் ஒவ்வொன்றிலும் ஒரு சான்று இருக்குது, அவன் ஒருவன் தான், அவன் வணக்கத்திற்குரியன், அவன் ஒருவன் மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு சான்று இருக்குது அப்படின்னு இங்கே அல் ஆயாத்தை ஷேக் இப்னு உசைமின் ரஹிமகுல்லா நமக்கு விளக்குறாங்க.